அன்பு நேயர்களே, இது மாதா தொலைக்காட்சி சதங்கை கலைமையம் வழங்கும் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சியாம் திரு அவையின் ஒழுங்குமுறைகள் இரண்டாம் நாள். திரு அவையின் ஒழுங்குமுறைகள் என்று சொல்லுகிற பொழுது மனித வாழ்விற்கான தேவையான சட்டங்களை நாம் பார்க்கிறோம். மனிதகுலம் படைக்கப்பட்டதிலிருந்து அவற்றிற்கான சட்டங்களும் வழங்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் சட்டங்கள் அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. திரு அவையும் தன்னுடைய இறை மக்களை வழிநடத்துவதற்காகவும் ஒழுங்குபடுத்துவதற்காகவும் சில சட்டங்களை கொடுத்துள்ளன. இரண்டாவது ஒழுங்குமுறையான ஆண்டிற்கு ஒரு முறையேனும் தகுந்த தயாரிப்போடு ஒப்புரவு அருளடையாளம் பெற வேண்டும் என்பதை குறித்து இன்று நாம் பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோம்? மூன்று விதங்களில் இந்த கட்டளையை நாம் பார்க்கிறோம். ஒன்று, இதன் சட்ட பின்னணி, த கெனானிக்கல் பேக்ரவுண்ட். சட்ட பின்னணியை குறித்து பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயரும் மதுரை உயர் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகருமான மேதகு ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்கள் சட்ட பின்னணி குறித்து நமக்கு விளக்குகிறார்கள். இரண்டாவது, மேய்ப்பு பணி பின்னணி, த பாஸ்ட்ரல் பேக்ரவுண்ட். இதை குறித்து மதுரை உயர்மறை மாவட்ட மேனாள் பேராயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்கள் நமக்கு விளக்குகிறார்கள். மூன்றாவது, உளவியல் பின்னணி, ஒப்புரவின் உளவியல் பின்னணி, த சைக்கலாஜிக்கல் பேக்ரவுண்ட். இதை குறித்து கப்பூச்சிய சபையின் அருட்பணியாளரும் உளவியலாருமான அருட்தந்தை வில்சன் அவர்கள் நமக்கு விளக்குகிறார்கள். இந்த மூன்று விளக்கங்களையும் கேட்ட பிறகு இறை மக்கள் இதை எப்படி புரிந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்ப்போம். நிகழ்ச்சிக்குள் போலாமா?
தவக்காலம் ஆண்டவருடைய மன்னிப்பை, ஆண்டவருடைய இரக்கத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கின்றது. ஆண்டவர் அன்பை கொடுக்கிறார், ஆண்டவர் மன்னிப்பை கொடுக்கிறார், இரக்கத்தை கொடுக்கிறார். அதை பெறுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். அதுதான் இந்த காலமாக, தவக்காலமாக இருக்கின்றது. இந்த பின்னணியில்தான் இந்த நாட்களிலே நாம் திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒழுங்குமுறைகளில் ஒன்றான ஆண்டிற்கு ஒரு முறையேனும் தகுந்த தயாரிப்புடன் ஒப்புரவு அருள் அடையாளத்தை பெற வேண்டும் என்ற கருத்தை நாம் தியானிக்க இன்று இருக்கின்றோம். ஒப்புரவு அருள் அடையாளம் என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது, தன்னறிவு வந்த ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெற்ற பின் தனது பாவங்களுக்கு மன்னிப்பு பெற இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்திற்கு வர வேண்டும். இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்திற்கு நமது பாவங்களை கொடுக்கின்ற போது கடவுள் அவருடைய பிரதிநிதியாக இருக்கின்ற குருக்கள் வழியாக நமக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார். அந்த மன்னிப்பை பெறுகின்ற போது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுகின்றோம். பாவத்தை பற்றி பேசுகின்ற போது அற்ப பாவம், சாவான பாவம். இந்த சாவான பாவம் ஒருவர் கட்டியிருந்தால் கண்டிப்பாக இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தை பெறாமல் நற்கருணை வாங்க செல்லக்கூடாது. ஒருவேளை நற்கருணை பெறுவதற்கு இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தை பெற முடியாத நிலையில் இருப்போமே என்றால், திருப்பலிக்கு முன்னதாக உண்மையிலேயே மன வருத்தப்பட்டு நற்கருணை வாங்கிவிட்டு அடுத்து நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போது நாம் அந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தை நாம் கொண்டாட வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நமது அற்ப பாவங்களையும் சொல்ல வேண்டும். ஏன் என்று பார்ப்போமே என்றால், இந்த ஒப்புரவு அருள் அடையாளமானது நமது பாவங்களை நீக்கி நம்மை அருள் நிலையில் நம்மை அழைத்து செல்கின்றது. எப்படி நாம் திருமுழுக்கு பெறும்போது நம்முடைய பாவங்களெல்லாம் கழுவ பெற்று தூய்மையாக கடவுளின் பிள்ளைகளாக இருந்தோமோ, அதுபோல ஒவ்வொரு நேரமும் நாம் இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தை முறையாக தகுந்த முறையில் நிறைவாக கொண்டாடும் போது இந்த ஸ்டேட்டஸ் ஆஃப் கிரேஸ் என்று சொல்லக்கூடிய ஆண்டவருடைய அருள் நிலைக்கு இது எடுத்து செல்கின்றது. நாம் இந்த ஆண்டிலே, யூபிலி ஆண்டிலே, நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பரிபூர்ண பலனையும் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள், சில வரைமுறை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பரிபூரண பலனை பெறுவதற்கு ஒருவர் அந்த ஸ்டேட்டஸ் ஆஃப் கிரேஸ் என்று சொல்லக்கூடிய அருளின் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அந்த அருளின் நிலையை கொடுக்கக்கூடியது இந்த ஒப்புரவு அருள் அடையாளமாக இருக்கின்றது. நமது ஒவ்வொரு பாவமும் கடவுளிடமிருந்து நம்மை பிரிக்கின்றது, திரு அவையிடமிருந்தும் நம்மை தள்ளி போக வைக்கின்றது. திரு அவையிடமிருந்து சொல்லுகின்ற போது நமது சகோதர சகோதரியிடமிருந்து தள்ளி போக வைக்கின்றது. நாம் இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தின் வழியாக மன்னிப்பு பெற்று ஆண்டவரிடம் வரும்போது ஆண்டவரோடும் ஒப்புரவாகிறோம், இந்த திரு அவையோடும் நமது சகோதர சகோதரிகளோடும் ஒப்புரவாகிறோம். அப்படி என்றால் இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தை நாம் எப்போது பெற வேண்டும் என்று பார்ப்போமே என்றால், விவிலியம் சொல்லுகிறது, நீதிமான் ஒரு நாளைக்கு 7 முறை பாவம் செய்கிறான் என்று. நீதிமானே 7 முறை பாவம் செய்கிறான் என்றால் நமது நிலை எப்படி? ஆனால் நாம் எல்லோருமே பாவிகளாகத்தான் இருக்கிறோம், பாவம் செய்கின்றோம். அப்படி என்றால் நற்கருணையை முறையாக உட்கொள்ள, ஆண்டவரை தகுதியோடு நமது உள்ளத்தில் வரவேற்க, நம்மையே நாம் தயாரிக்க இந்த ஒப்புரவு அருள் அடையாளத்தை நாம் அடிக்கடி கொண்டாட வேண்டும். அடிக்கடி கொண்டாடுவதன் வழியாக நாம் ஆண்டவருடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் பெறுகின்ற மக்களாக மாறுகின்றோம். இந்த பின்னணிதான் திரு அவை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டுக்கு ஒரு முறையேனும் தகுந்த தயாரிப்புடன் ஒப்புரவு அருள் அடையாளத்தை பெற வேண்டும் என்று சொல்லுகின்ற போது that is bare minimum. ஆனால் நாம் எப்போதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் நாம் செய்ய அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக சொல்லுவோம் என்றால், ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அப்போதான் நாம் உடல் நல்ல நிலை இருக்கும், வேலை செய்ய முடியும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகின்ற போது நாம் ஒரு முறையோடு சாப்பாட்டை நிறுத்தி விடுவது கிடையாது. 3 முறை சாப்பிடுகிறோம். அந்த சாப்பாட்டுக்கு இடையில காஃபி, டீ என்றெல்லாம் எடுக்கின்றோம். இதே போல்தான் ஆண்டுக்கு ஒரு முறையாவது என்று சொல்லுகின்ற போது நாம் நமது வாழ்விலே அந்த ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு எப்போதெல்லாம் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் நாம் செய்யும் போது நாம் ஆண்டவருடைய அருளை பெறுகின்ற மக்களாக மாறுகின்றோம். இந்த ஒப்புரவு அருள் அடையாளம் நமது வாழ்வில் மிக முக்கியமான ஒன்றாக இருப்பதனால்தான் குறைந்தது ஆண்டுக்கு ஒரு முறையாவது செய்ய வேண்டும் என்று நமது கத்தோலிக்க திரு அவையினுடைய திரு அவை சட்டம் 989 நமக்கு பணிக்கின்றது. இதையேதான் நமது கத்தோலிக்க திரு அவையினுடைய மறைக்கல்வி நூல் Catechism of the Catholic Church தனது எண் 1457 இதே அறுதியிட்டு கூறுகிறது. ஒவ்வொருவரும் வயது வந்தவர்கள், நற்கருணை பெற்றுக்கொண்டவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது முறையாக இதை பெற வேண்டும் என்று சொல்லுகின்ற போது நல்ல தயாரிப்பு இருக்க வேண்டும், மன வருத்தப்பட வேண்டும், என்னால் முடிந்த அளவு மீண்டும் இதை செய்யாமல் இருக்க முயற்சி எடுப்பேன் என்று வேண்ட வேண்டும். இந்த முடிவுகளோடு தன் அருள் தந்தையிடம் சென்று நாம் இந்த நமது பாவங்களை அறிக்கையிடும் போது அந்த அருள் தந்தையின் வழியாக இறைமகன் இயேசு நமக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார். இன்னொன்றை நாம் ஞாபகம் வைத்துக் கொண்டு வேண்டும். இந்த அருள் அடையாளம் பாவத்தை மன்னிப்பது மட்டுமல்ல, மீண்டும் பாவத்தில் விழாமல் இருக்க நமக்கு அருளையும் கொடுக்கின்றது. அப்படி என்றால் நாம் நல்ல கிறிஸ்துவ வாழ்வு வாழ இந்த அருள் அடையாளம் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைமகன் இயேசு கிறிஸ்து திரு அவை வழியாக நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அருள் அடையாளத்தை நாம் பயன்படுத்துவோம். இந்த தவக்காலத்தினுடைய நோக்கமே ஆண்டோரோடு ஒப்புரவாவது, நமது சகோதர சகோதரிகளிடம் ஒப்புரவாகும். இந்த ஒப்புரவை நமக்கு கொடுப்பது இந்த அருள் அடையாளமாகத்தான் இருக்கின்றது. எனவே இதை தகுந்த முறையில் தயாரித்து தகுந்த முறையில் பெற்று ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்று எப்போதும் ஆண்டவர் கொடுக்கின்ற அருளில் வாழுகின்ற மக்களாக நாம் வாழுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் அவருடைய ஆசியால் நிரப்பட்டும்.
இன்றைக்கு பாவம் என்று சொல்லுகின்ற பொழுதே கடவுளுடைய கட்டளைகளையும் திருச்சபையினுடைய கட்டளைகளையும் நாம் மீறுவதுதான் பாவம் என்று நாம் படித்திருக்கின்றோம். அப்போ இந்த கடவுளுடைய கட்டளை 10 கட்டளை, திருச்சபை கொடுத்திருக்கின்ற கட்டளை 6 கட்டளை. இந்த கட்டளைகளை நாம் மீறுகின்ற பொழுது என்ன செய்கின்றோம்? நாம் நமக்கும் கடவுளுக்குள்ள உறவையும் முறித்துக் கொள்கின்றோம், நமக்கும் பிறருக்கும் உள்ள அந்த உறவையும் நாம் முறித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு நம்முடைய பாவமானது கடவுளிடமிருந்து நம்மை அந்நியப்படுத்துகின்றது. ஆக நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்தும் கடவுளிடத்திலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டவர்களாக வாழ்வது என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. ஆகவே இந்த தவக்காலத்தில் சிறப்பாக நாம் இந்த ஒப்புரவு அருட்சாதனம் அல்லது பாவ சங்கீர்த்தனம் என்ற அருள் அடையாளத்தை நாம் கட்டாயம் பெற வேண்டும். ஆக இன்றைக்கு திருச்சபை ஒரு தாய். அப்போ அந்த தாய்க்கு பிள்ளைகள் முக்கியம். அந்த பிள்ளைகள் திருச்சபைக்கு தலைவராக இருக்கின்ற அந்த கிறிஸ்துவோடும் அவரோடு வழியாக தந்தையோடும் ஆவியில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதுதான் திருச்சபையினுடைய முக்கியமான விருப்பம், முக்கியமான நோக்கம். எனவே தான் திருச்சபை தாய் உள்ளத்தோடு நமக்கு ஒரு கட்டளையை கொடுக்கின்றது. ஆண்டிற்கு ஒரு முறையாவது நல்ல தயாரிப்போடு பாவ சங்கீர்த்தனம், அதாவது பாவ அறிக்கை இடுதல். ஒரு மனிதரை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் இப்பொழுது இந்த உலகத்தில் இல்லை. ஆனாலும் அவர் கொலை செய்தவர். அவர் கொலை செய்த பிற்பாடு அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர் 7 ஆண்டுகள் கழித்து ஊருக்கு திரும்புகிறார். அந்த ஊருக்கு திரும்பினவர் கோயிலுக்கு போக மாட்டார். வீட்டில் உள்ளவங்க வாங்க ஞாயிற்றுக்கிழமை பூசைக்காவது போவோம்னா வரமாட்டார். அவர் நான் பாவம் செய்துட்டேன், இனிமேல் வரமாட்டேன், கோயிலுக்கு வரமாட்டேன், நான் கடவுளை நினைக்க மாட்டேன் என்று அந்த ஒரு பிடிவாதமாக வாழ்ந்த ஒரு மனிதர். நான் போனேன். போய் அவர்கிட்ட ஒரு முறை, ஐயா நீங்கள் இப்போ கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருக்கிறீங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் இந்த ஒப்புரவு அருட்சாதனம் பாவ சங்கீர்த்தனம் பண்ணிக்கங்க. கடவுள் ரொம்ப இரக்கம் உள்ளவர், ரொம்ப அவர் அன்புள்ளவர். பாவத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் கடவுள் நிச்சயமாக உங்களை மன்னித்து அவருடைய வான்வீட்டில் உங்களை ஏற்றுக்கொள்வார் ஐயா அப்படின்னு சொன்னேன். நான் 3 முறை போனேன். அவர் ஒன்றும் கேட்ட மாதிரி தெரியல. இருந்தாலும் நான் என்ன செஞ்சேன், 4வது முறையும் போனேன். 4வது முறை போய் அவர்கிட்ட உட்காந்தி அவரோடு சேர்ந்து ஜெபித்து ஜெபம் செய்ய சொல்லி, நான் சொல்ல சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி, அதன் பிறகு அவர் என்னன்னா சரி அப்படின்ட்டு, சரி சாமி நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் எனக்காக இவ்வளவு தூரம் முயற்சி எடுத்து வந்திருக்கிறீங்க, வந்துட்டீங்க, நானும் சரி கடைசி காலத்தில் நான் இன்றைக்கோ நாளைக்கோ சாக போகிறேன், அதனால் நீங்கள் எனக்கு அந்த பாவ சங்கீர்த்தனம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்ல அருமையான ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை வாழ்நாள் முழுக்கவும் செய்த பாவங்களை எல்லாம், அவர் செய்த சாவான பாவங்கள், அவர் செய்த அற்ப பாவங்கள் எல்லாத்தையும் அவர் அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே கொட்டி தீர்த்தார். கொட்டி தீர்த்து அவருக்கு நான் அந்த உண்மையிலேயே அந்த பாவ மன்னிப்பு கொடுத்த பிறகு அவர் ஒரு 5 நிமிடத்தில் இறந்துட்டார். இப்போ இவர் வாழ்நாள் முழுக்க என்ன பாவ சங்கீர்த்தனம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட போகாதவர். ஆனால் கடைசி காலத்திலேயாவது நம்ம வந்து மனம் திரும்பணும் என்ற எண்ணம் அவருக்கு பல முறை பலர் சொன்னாலும் சாமியார் வந்து சொல்லிட்டார் என்ற அந்த மனநிலையோடு ஒரு நல்ல மரணம் அவருக்கு கிடைத்தது. இப்போ சாதாரண மக்கள்லேயே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரை வேலைக்கு போவாங்க, திரும்ப வருவாங்க, சாப்பிடுவாங்க, மறுநாள் காலையில் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக வேலை வேலை வேலை, ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றணும். அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் உண்டு. அப்போ அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் உள்ள மக்களுக்கு வந்து ஆண்டிற்கு ஒரு முறையாவது நல்ல தயாரிப்போடு பாவ அறிக்கை இடுதல் என்பது அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்ல வேண்டும். குருக்கள்லாம் அவங்க மாத தியானத்தை அன்றைக்கு தியானம் நடக்கின்ற பொழுது அவங்க வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்கிறாங்க. அதே போல் துறவிகளும் அவங்களுக்கு மாத தியானம் நடக்கும் பொழுது பாவ சங்கீர்த்தனம் செய்கிறாங்க. அதே போல் சாதாரண மக்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு சங்கடமான சூழ்நிலை. காரணம் என்னென்னா, சாமியார்கள் அங்கே போய் பாவ சங்கீத தொட்டியில் உட்காருவது கிடையாது. அதாவது குருக்கள் அவர்கள் வந்து மக்களுடைய ஆன்மீக மேய்ப்பு பணி சார்ந்த தேவைகளை நிறைவேற்ற அவர்களுக்கு கடமை உண்டு. ஆகவே ஏதோ 2 நாள் வந்து குருக்கள் பாவ சங்கீதம் கேட்பதற்கு ஆலயத்தில் தயாராக இருப்பார்கள் என்று அறிவித்தோம் என்றால் நிச்சயமாக நிறைய பேர் வருவாங்க. ஏனென்றால் இது மேய்ப்பு பணி கடமை, மக்களுடைய ஆன்மீக வாழ்வை மீண்டும் புதுப்பிக்கின்ற ஒரு கடமை நமக்கு உண்டு. ஆகவே இந்த மேய்ப்பு பணி கடமையை நிறைவேற்ற குருக்களுக்கும் அதே சமயத்தில் ஆயர்களுக்கும் கடமை உண்டு. இந்த கடமையை அவர்கள் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். எனவே நிறைய பேர் இந்த பாவசங்கீர்த்தனம் செய்யறது எப்படின்னு கூட மறந்துருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதாவது இன்றைக்கு வந்து அவர்களுக்கு மறைக்கல்வி தேவைப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் பாவ உணர்வு குறைந்து கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த பாவ உணர்வு குறைந்து கொண்டு வருகின்ற வேளையில் மக்களுக்கு பாவம் என்றால் என்ன, இந்த பாவத்தினுடைய விளைவு என்ன, இந்த பாவத்தினால் நாம் எவ்வாறு கடவுளை விட்டு அகன்று செல்கின்றோம், எவ்வாறு மீண்டும் அந்த இறைவனிடம் திரும்புவது என்பதையெல்லாம் குருக்கள், ஆயர்கள், சகோதரிகள் அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கு உண்டு. இது அவர்களுடைய மேய்ப்பு பணி கடமை, அதை கட்டாயம் செய்ய வேண்டும். நம்ம எல்லாருமே வந்து இந்த தவக்காலத்தில் சிறப்பாக நாம் வந்து மனம் மாற அழைக்கப்படுகின்றோம். அதனால் மனம் மாறுவது மட்டுமல்ல, மனம் மாறி நாம் புது படைப்பாக மாற இந்த ஒப்புரவு அருட்சாதனம் நமக்கு உறுதுணையாக இருக்கும், இருக்க வேண்டும்.
நான் ஒரு வெளிநாட்டில் ஒரு பங்குல பணி செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் காலையில ஒரு பெண் என்னை பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு வயலட் அப்படின்ற ஒரு பேர் கொடுக்குற. அவங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது அந்த ஆலயத்துக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற ஒரு மருத்துவமனை, அங்க ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்டை பார்த்துட்டு என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஒரு 3 வருஷமா அவங்களுக்கு ஒரு தோல் வியாதி இருந்தது. அரிப்பும் பல அறிகுறிகளும் சேர்ந்த ஒரு தோல் வியாதி. 3 வருஷமா வேற வேற மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் அது குணமாகவில்லை. இப்ப என்கிட்ட கேட்டாங்க, இந்த தோல் வியாதிக்கு மன ரீதியான காரணமும் இருக்குதா அப்படின்னு. நான் சொன்னேன், இருக்கலாம், பல காரணம் இருக்குது, அதுல மனதும் ஒரு காரணம். உங்களை பற்றி இன்னும் அதிகமாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நான் கடவுளையும் நம்புறது கிடையாது, ஆலயத்தையும் நம்புறது கிடையாது. நான் பிறந்தது ஒரு கத்தோலிக்க குடும்பத்துல, அப்புறம் புது நன்மை, ஒப்புரவு, உறுதி பூசல் இதெல்லாமே வாங்கியிருக்கிறேன். ஆனா நான் கடவுளை நம்பியது கிடையாது, அதுக்கப்புறம் ஆலயத்திற்கு போனதும் கிடையாது. அப்ப நான் இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு இயேசு மேல அவ்வளவு கோபம். ஏனென்றால் நான் பிறந்த ஒரு குடும்பம் இருக்குது, எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, அப்பா அம்மா சண்டை போடாத நாளே கிடையாது. நான் சிறு வயதிலிருந்தே நான் என் குடும்பத்தில் நான் அமைதியை பார்த்ததே கிடையாது. அப்பா சண்டை போட்டுட்டு அம்மாவை விட்டு போயிட்டார். அம்மா கிட்ட இருந்து எனக்கு வந்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, நிறைய கொடுமைகள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இயேசு என்னை ஏன் படைச்சார், இயேசு என்னை ஏன் அனுப்பி வச்சார்? ஆகவே கடவுள் மேல எனக்கு கோபம், நான் ஆலயத்துக்கு போறதே கிடையாது. பிறகு சொன்னாங்க, அவங்க 20 வயதுல அம்மா கிட்ட இருந்து வெளியே தனியா வந்து வீடு எடுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவர்களுக்கு நிறைய ஆண் நண்பர்கள், ஒன்றாக கூடி வாழ்ந்தார்கள். திருமணம் கிடையாது, கூடி வாழ்வது. அப்போ ஒரு 4 மாசத்துல அது சரியா வராது, அவரை விலக்கி விட்டு வேறு ஒரு ஆண் நண்பர். இது மாதிரி கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் அவங்க வாழ்ந்துட்டாங்க. எனக்கிட்ட வரும்போது அவங்களுக்கு வயது 35. அவங்க சொன்னாங்க, I don't care, எனக்கு கடவுளை பத்தியும் கவலை இல்லை, எனக்கு இந்த நல்லது கெட்டது இதெல்லாம் எனக்கு தெரியாது, வாழ்க்கை என்பது அனுபவிக்க வேண்டும்.
அப்ப அவங்க சொன்னாங்க, இப்ப சொல்லுங்க, இந்த தோல் வியாதிக்கு என்ன காரணம் அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த தோல் வியாதிக்கு பல காரணம். ஒரு காரணம் உங்களுடைய வளர்ப்பினாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை நிலையினாலும் உங்களுக்குள்ள ஒரு அவமானம், ஷேம், அப்புறம் உங்களே நீங்க ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை, இதுவும் இதற்கு காரணமாக இருக்கலாம். உங்களுக்கு மனநல ஆலோசனை தேவை கிடையாது. உங்களுக்கு வேண்டியது ஆன்மீக ஆலோசனை, அதாவது ஒப்புரவு அப்படின்னு ஒரு அருள் அடையாளம் ஏற்கனவே நீங்க பெற்றிருக்கிறீங்க. ஒப்புரவு நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது, எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு எழுந்து சென்று விட்டார்கள். ஒரு 2 வாரம் கழிச்சு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்டை பார்க்க வரும்போது மீண்டும் என்னை பார்க்க வந்தார்கள். அப்பையும் மனசுல இருக்கிறதெல்லாம் சில காரியங்களை அவர்கள் கொட்டினார்கள். கொஞ்ச நேரத்துல போயிட்டாங்க. மூன்றாவது முறையும் வந்து மனதில் இருப்பதை பேசினார்கள். நான்காவது முறை அந்த பெண்மணி வரும்போது வயலட் முதல் முறை சொன்னார்கள், நான் வந்து ஒப்புரவு அதற்கு தயாராக இருக்கிறேன், பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் அப்படின்னு. 1 மணி நேரம் தன்னுடைய சிறு வயதிலிருந்து தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் அவமானங்களும் பாவங்களும் எல்லாத்தையும் இயேசு கிட்ட கொட்டுனாங்க. ஒப்புரவு அருட்சாதனத்தை அருள் அடையாளத்தை பெற்ற பிறகு அவங்க வீட்டு பக்கத்திலே ஒரு பங்கு இருக்குது. அந்த ஆலயத்திற்கு அப்பப்ப போவாங்க. அப்பப்ப எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதோ அவர்கள் ஒப்புரவிற்கு சென்றார்கள். 3 வருஷமா குணமாகாத அந்த வியாதி சிறிது சிறிதாக குறைந்து 8 மாதத்துல ஏறக்குறைய நல்லாயிடுச்சு. அதன் பிறகு அவ்வப்போது அந்த அடையாளம் வரும். ஒரு வருடத்தில் முற்றிலுமாக அந்த வியாதியிலிருந்து அவர்கள் விடுபட்டார்கள். அது மாத்திரமல்ல, அதே பங்கிலே ஜபக்குழுவிலே இப்பொழுது அவர்கள் மிக முக்கியமான ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நமக்கு உடம்புல வர சில வியாதிகள் உடல் ரீதியா வரலாம். உதாரணத்துக்கு ஃபுட் பாய்சனிங், அது உடல் ரீதியாக வரும். ஆனால் 80% வியாதிகள் மனதிலே இருக்கிற இறுக்கத்தினால் வருபவை. சில வியாதிகள் நமக்கு வருவது நம்மளுடைய ஆன்ம இறுக்கத்தினால் வருபவை. அதாவது நாம் செய்கின்ற பாவங்கள் நமக்குள்ளே இருந்து அவை அழுகி அழுகி உடல் வியாதியாக மாறுகின்றன. அப்ப அதுக்கு சிறந்த ஒரு மருந்து என்ன தெரியுமா? ஒப்புரவு, அருள் அடையாளம், பாவ சங்கீர்த்தனம்.
ஒருவர் என்கிட்ட கேட்டாரு, ஃபாதர், நான் என்ன பாவம் செஞ்சாலும் சரி நேரடியா இயேசுகிட்ட நான் மன்னிப்பு கேட்டுருவேன், எனக்கு எதுக்கு ஒரு மனுஷர்கிட்ட போய் என் பாவத்தெல்லாம் அறிக்கையிடணும் என்று கேட்டார். நான் சொன்னேன், சார், ஒப்புரவுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று, இயேசு என் பாவத்தை மன்னித்தல். அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துருங்க. நான் மன்னிப்புன்னு சொன்ன உடனே கடவுள் இரக்கத்தின் கடல், பெருங்கடல், அவர் உடனே மன்னிப்பு கொடுத்து விடுகிறார். ஆனா ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்குதுங்க, நமது மனசாட்சி நம்மை மன்னிக்க வேண்டும். அது நமது ஒரு பகுதி. ஆகவே யார் இயேசு கிட்ட நேரா பேசுறாங்களோ இயேசு மன்னித்து விடுகிறார், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நமது மனசாட்சி பல முறை அதை மன்னிப்பது கிடையாது. ஆகவே ஒரு அருள் அடையாளத்திலே ஒரு குருவானவரிடம் சென்று, ஒரு இறை பணியாளரிடம் சென்று நமது பாவத்தை அறிக்கையிடும் பொழுது இயேசுவும் நமது பாவத்தை மன்னித்து விடுகிறார். நமது மனசாட்சியும் நம்மை மன்னித்து விடும். உடல் ஆரோக்கியத்தோடு, மன மகிழ்ச்சியோடு, ஆன்மீக ஆற்றலோடு நாம் வாழ்வோம்.
ஆண்டிற்கு ஒரு முறையேனும் தகுந்த தயாரிப்போடு ஒப்புரவு அருளடையாளம் பெற வேண்டும். இப்படி ஒரு சட்டம் இன்றைக்கு தேவையா? இது நமக்கு பயனுள்ள ஒரு சட்டமாக இருக்கிறதா? மக்கள் எப்படி புரிந்திருக்கிறார்கள்? கேட்டு தெரிந்து கொள்வோமா?
கிறிஸ்மஸ் டைமில் ஒரு டைம் எங்கள் மாமியாருக்கு மூளையில் வந்து ரத்தம் உறைஞ்சிடுச்சு. அந்த டைம் சர்ச்சுக்கு போய் நல்லா ஒரு பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு கடவுள்கிட்ட நல்லா வேண்டிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து ரெக்கவரி ஆகி இப்போ நார்மலாக இருக்காங்க. அந்த பாவ சங்கீர்த்தனத்தோட விளைவாகவே எனக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தையும் கிடச்சிச்சு. பாவ சங்கீர்த்தனம் வந்து ஒரு திருவருட்சாதனம் மட்டும் இல்லை, கடவுள்கிட்ட இருந்து நிறைய அற்புதத்தை பெற்றுக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வழி.
நான் பல மனக்காயங்களோடு வேதனைகளோடு இருந்த பொழுது ஒரு தியான இல்லத்துக்கு சென்று நல்ல ஒரு பாவ அறிக்கை, முழுமையான உண்மையான பாவ அறிக்கை செய்து அழுது நான் பாவ அறிக்கை செய்த பொழுது எனக்கு அந்த மனதில் இருக்கிற பாரம் எல்லாம் நீங்கி எனக்கு புதிதாக ஒரு தெளிவு தூய ஆவியானவரால் கிடைத்தது.
நம்மளுடைய உள்மன காயங்கள் ஆற வேண்டும் என்றால், நாம் சுகம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்கள் வெளிக்கொணர வேண்டும். ஆகவே நம்மளை பாவங்களை வெளிக்கொண்டு வருகின்ற பொழுது நமக்கு சுகம் கிடைக்கிறது. ஆகவே தான் நம்மளுடைய திருத்தந்தை அவர்களும் நம்முடைய திருச்சபையும் நமக்கு இந்த பாவத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறது.
இந்த அருள் அடையாளத்தை ஒரு வாய்க்காலாக நாம் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் மனதிலே அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி பிறக்கிறது, நோய் இல்லாமல் வாழ முடிகிறது. இந்த ஒப்புரவு அருள் அடையாளம் மூலமாக திருப்பலியிலே நல்ல விதமாக பங்கேற்க முடிகிறது. இறுதியாக சுமைகளையெல்லாம் இறக்கி வைக்கின்ற பொழுது சுகமாக வாழ முடிகிறது.
ஆண்டிற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து தேவ நற்கருணை உட்கொள்வது என்பது திருச்சபையின் இரண்டாவது கட்டளை. திருமுழுக்கு பெற்றதால் மட்டும் நாம் விண்ணரசுக்குள் புக முடியாது. இறைமக்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றி தந்தையின் திருவுளப்படி செயல்படும் போது மட்டுமே நாம் விண்ணரசுக்குள் போக முடியும். கடவுளின் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அதற்கிணங்க நாம் பாவசங்கீர்த்தனம் செய்து திருச்சபை கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். பயன் என்னன்னா, நம்மளுடைய குற்ற உணர்விலிருந்து விடுபட்டு மன உளைச்சல்கள், நோய்கள் நீங்கி நலமுடன் தூய வாழ்வு வாழ்வோம்.
எனக்கு நிறைய சோதனைகள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, பிரச்சனைகள் மாறி மாறி வந்தது. அதோட பல்வேறு நோய்கள் என்னை மாறி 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 வந்தது. அப்போ நம்ம ஒப்புரவு அருள் சாதனத்தில் நம்ம கண்டிப்பாக பங்கு பெற்று இறைவன் இன்னும் நெருக்கமாக பிரேயரில் இருக்கணும். அப்போ தான் சாத்தான் நம்மக்கிட்ட நெருங்க முடியாது. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒப்புரவு அருள் சாதனங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா எல்லாவற்றிலும் ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே தீமை நம்மளை சூழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவற்றிலிருந்தெல்லாம் நாம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் ஒப்புரவு அருள் சாதனத்தில் அவசியம் பங்கு பெறணும். இறை ஆசிரியை கெட்டியாக பிடித்து கொள்ளணும். இறைவனோடு நாம் இருக்கும் பொழுது நமக்கு எந்த தீங்கும் வராது.
ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன நினைக்கிறேன்னா, மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் கண்டிப்பான முறையில வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொள்ளணும். துக்க காலம் நிறைய காலம் வருது, சங்கடங்கள் எவ்வளோ வரும். ஆனா இந்த பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அந்த விஷயத்துல இருந்து நாங்க விடுபட்டு கடவுளோடு ஒன்றிணைந்திருக்கிறோம். கடவுளோடு ஒன்றிணைந்ததுக்கு ஒரே வழிவகை என்னன்னா, ஒப்புரவு அருட்சாதனம் எடுத்து நல்ல நற்கருணை உட்கொண்டு திருப்பலியில் முழு திருப்பலியில் பங்கேற்பதுதான். இதன் மூலியமாக நம் வாழ்வு ஒரு வசந்தமான வாழ்வாக மாறும்.
நான் டிசம்பர் 19ஆம் தேதி என்னுடைய கன்ஃபெஷனை நான் பண்ணேன். அதுக்கப்புறம் நிறைய கேப் விழுந்துருச்சு. அப்ப எனக்குள்ள கடவுளுடைய அந்த பிரசன்னம் இல்லாதது, ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ், அப்புறம் ஹார்ட் ரொம்ப ஹெவியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டே டு டே சேலஞ்சஸை வந்து ஒரு மாதிரி கான்ஃபிடன்ஸே இல்லாம எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா என்னோட மனசுல வந்து இந்த கன்ஃபெஷன் நம்ம பண்ணாததுனாலதாங்கிற மாதிரி ஒரு தூண்டுதல் வந்து தூய ஆவியானவரே வெளிப்படுத்தின மாதிரி இருந்துச்சு. அதனால நான் மார்ச் 7ஆம் தேதி என்னுடைய கன்ஃபெஷனை நான் பண்ணேன். அது பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நான் சொன்ன அந்த 4 விஷயங்களுமே அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு. இப்போ ஒரு சந்தோஷத்தோடையும் ஒரு தைரியமா கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிற கைடன்ஸ்ல தைரியமா எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால ஒப்புரவு அருட்சாதனம் வந்து மிகவும் முக்கியமானது.
ஏன் நாம் பிறரிடம் நம்முடைய பாவங்களை கூற வேண்டும்? இறைவனிடமே நாம் கூறி நேரடியாக மன்னிப்பை பெற்றுக் கொள்ளலாமே என்று நான் நினைத்த காலங்களில் என்னுடைய பாவங்கள் மனதிலே சுமைகளாக, அழுத்தங்களாக இருந்தது. நோய்கள் என்னை வாட்டிக் கொண்டிருந்தது. ஆனால் என்னுடைய வீட்டிலே என்னுடைய தாய், தந்தை, வயதில் மூத்தோர் அனைவரும் ஒப்புரவு அருட்சாதனத்தின் மேன்மையை கூற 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 அதனுடைய பயன்களை நான் புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். எனக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நான் ஒப்புரவு அருட்சாதனத்தை செய்து பாவ சங்கீர்த்தனம் பெற்றுக்கொண்டு என்னுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று மகிழ்வோடு இருப்பதை நான் இந்த காலகட்டங்களிலே உணர்ந்து கொள்கின்றேன்.
நம்ம எவ்வளோ பாவம் ஒரு நாளைக்கு செய்கிறோம். அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பாவம் செஞ்சுருக்கோம் நம்மளாலே கணக்கிட முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த பாவ சங்கீர்த்தனம் செய்யறதுனால நம்மளுடைய பாரம் வந்து குறையுது.
என் வாழ்வில் தனிப்பட்ட முறையில் பல மன துயரங்களிலும் சொல்லனா கஷ்டங்களிலும் நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை ஒப்புரவு அடையாளத்தில் என்னை நான் இணைத்துக் கொள்ளுகிறேன். அதன் மூலம் என்னுடைய பிரச்சனைகள் இதுவரை தீராவிடினும் கூட இனிமேலாவது தீர்வு கிடைக்கும், அதற்கான வழி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நான் அதில் பயணிக்கின்றேன். எனவே ஒப்புரவு அடையாளம் மிக அவசியமானது, உன்னதமானது.
என்ன நேயர்களே, மாதா தொலைக்காட்சி நடுமண்டலம் மதுரை சதங்கை வழங்கிய இந்த தவக்கால சிறப்பு நிகழ்ச்சியை கண்டீர்கள். இந்த ஆண்டாவது ஒப்புரவு அருளடையாளம் பெறலாமா என்று சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக தகுந்த தயாரிப்போடு இந்த ஒப்புரவு அருளடையாளத்தை பெற்று ஆண்டவருடைய அருளை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியின் மைய சிந்தனை. அதை செயல்படுத்த முயற்சிப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார்.